ஒரு நத்தையால் என்னோட மாடி தோட்டமே சேதமாகும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. நீங்கள் பார்க்குறது என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கிற ஒரு நத்தைங்க. இது ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி குட்டி குட்டியாக பார்த்தேன். இது எதுவும் செய்யாது அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பெருத்து அதோட குட்டிகள் பார்த்தீங்கன்னா என்னோட தோட்டத்தில் இருக்கிற எல்லா பெரும்பாலான காய்களை சல்லடை மாதிரி தொலைச்சி வச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ நத்தைகள் இருக்குது பாருங்க. இது பெரும்பாலான தொட்டிகளை பரவி போயிட்டு இப்போ எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது காய்கள் மட்டும் இல்லை, கீரைகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்குது. இதால் வந்து ரொம்ப சீக்கிரமாக இனப்பெருக்கம் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக நத்தைகள் இருக்குது. இந்த நத்தைகள் இருக்கிறது ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கலாங்க. கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் தான் முதல்ல சாப்பிடுது, அதுக்கப்புறம் தான் அந்த சதைப்பற்று சாப்பிடுது. இதை வச்சு நம்ம நத்தைகள் இருக்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதுவே புழு பூச்சிகளாக இருந்தால் இதில் ஓட்டை போட்டு உள்ளே போயிட்டு சாப்பிடும். அது எப்படி இருக்குன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் இரவில் போயிட்டு இந்த பூச்சிகளை, இந்த நத்தைகளை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. உங்கள் தோட்டத்தை ஈஸியாக வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.